அஜித் போன்ற சிந்தனையாளர்கள் இருக்காங்களே இவர்கள் தான் அரசியலுக்கு வர வேண்டும் ஆமாம் ஏன்னா அஜித் சொல்கிறது பூராமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத மக்களை வந்து நம்ம நம்ம போட்டு உடப்போம் ஹியூமன் கேட்டல்ஸ் லூசி தற்கொலை பயிலுகை அப்படின்னு நம்ம ஓப்பனாக பேசுவோம் அவர் அந்த தற்கூர வார்த்தையை பயன்படுத்தாமல் சொல்லியிருக்காரு எல்லாத்துக்கும் காரணம் இவீங்க தான் மக்கள் தான் ஒரு ஒரு படம் வருது அப்படின்னா அஜித்தை ஒரு அதிர்ச்சியோடு சொல்கிறாப்புல என்ன டிஜிட்டலில் ஒரு ஸ்க்ரீன் வச்சுருக்கான் அங்கே போய் உட்காந்துட்டு பாட்டை திருப்பி போடு ஸ்டண்ட்டை திருப்பி போடு இல்லைனா ஸ்க்ரீனை கிழிச்சிருவேன்னா இது எவ்வளோ பெரிய அசிங்கம் கேவலம் இப்படிப்பட்ட ரசிகர் கூட்டத்தை அவரே விரும்பலை அவர் இதிலே விரும்புகிறார் அவரோட ரசிகர் அந்த மாதிரி செஞ்சதே கிடையாது ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் பூரா இதை செஞ்சுருப்பான் பட்டாசு கொடுத்துறேன் தேட்டர் தீ வச்சு கொளுத்துறது எவ்வளோ பெரிய முட்டால் பாருங்களேன் எவ்வளோ பெரிய கூமுட்டைகளாக அந்த வளர்ச்சி வாங்கி பாருங்கள் ஸ்க்ரீனுக்கு பாட்டை திருப்பி போடணுன்னு ஸ்க்ரீனை போ கிழிச்சு போடுறது ஏன்டா உனக்கு பாட்டை திருப்பி திருப்பி போட்டு உட்கார்ந்தனா அவன் என்ன ஆகிறது நீ தான் கூப்பிட்டுன்னு தெரியும் உன்னை நாலு பத்து இடம் வர வச்சா தான் உன் காசை பிடுங்க முடியும் ஆக அவன் பாட்டை திருப்பி போடுன்னு சொல்லி தீ வைக்கிறேன்னா என்ன ஆயிடுது ஸோ இந்த மாதிரியான கேடு கெட்ட கேவலமான வேலையை பற்றி இவர் சொல்கிறார் அஜித் சொல்கிறார் அந்த பேட்டியில் இந்த மாதிரியான ஒரு சமூகமோ இல்லை ஒரு ரசிகர்களோ தேவையா அவர்களுக்கு என்னையை ஊற்றுறாய் மீடியாக்களே சொல்லப்புல இது உண்மைதான் நூற்றி நூறு உண்மை தான் ஏன்னா ஒருத்தன் படம் ஓடிடுச்சின்னா அடுத்து இன்னொருத்தனை வந்து செட் பண்ணி உனக்கு ரிவல்ரி ஆக்கி விட்டு இவர் படம் ஓடிடுச்சுனோடனே இவனை தூண்டி விட்றான்னு இந்த ஆமாம் தூண்டி விட்டோடனே இவன் நினைக்கிறா நம்ம விரும்பக்கூடிய நடிகர் அவர் சொன்ன வார்த்தையை தான் நான் சொல்கிறேன் நடிகர் அந்த அடுத்த படம் இதை விட மேலே ஓடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அது தீயை ஊற்றி விடுறது எண்ணெய் தீயில எண்ணெயை ஊற்றி விடுறது மீடியாக்கள் ரைட்டா இப்படின்றது இந்த போக்கு ஒட்டு மொத்தமாக மறையணும் இது தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குன்றாப்புல இன்னொன்று விஜயை போட்டு வச்சு கிளி கிளின்னு கிளிக்கிறாப்புல அவர் என்ன சொல்கிறாப்புனா யாரை இன்னொருத்தனோட கம்பேர் பண்ணாதான்னு சொல்லிவிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா நூற்றி நாற்பது கோடி பேர் உள் மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டில் ஒரு கூட்டத்தை கூட்டுறதுன்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை உன் அறிவை காட்டுறதுக்கு இந்த கூட்டம் தான் கூட்டத்தின் மூலமாக தான் உன் அறிவை காட்ட முடியுமா உன் நாலேஜை அப்படின்ட்டார் யாரை சொல்கிறார் விஜய சொல்லலை நீங்கள் விஜய சொல்கிற பரஞ்சுக்காதீங்க கவுண்டமணியை சொல்கிறார் நூற்றம்பது கோடி பேர் இருக்க நாட்டில் உன் அறிவு அறிவுபூர்வமாக அதாவது கூட்டத்தை கூட்டுறது தான் உன்னோடய நாலேஜ் அப்படின்னு நினைக்காத அப்படின்னு கவுண்டமணியை கடுமையாக சாப்பிட்றாரு புரியுதுங்களா அதுக்கப்புறம் செந்திலையும் ரெண்டு கொட்டு கொட்டுறாரு புரியுதா இந்த மாதிரி எதுக்கு ரசிகர்களை வந்து வச்சு ஒரு இது பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் அவரே செந்திலையும் தாக்குறாரு அதுக்கப்புறம் இவர் எஸ் எஸ் சந்திரன் ஒருத்தர் தீம்மா அவரையும் தாக்கி பேசியிருக்கார் பேட்டியில் ஆ அவரோட ரசிகர்களையும் ஏன்டா அவ்வளோ பேர் கூடுறீங்க அப்படின்னு உங்களுடைய அறிவு இல்லையா நீங்கள் வந்து எதை திங்கிறீங்க இப்பெல்லாம் கேட்கலை அப்படி கேட்டிருக்கணும் ஆனால் இங்கிலீஷில் அப்படி கேட்டால் நல்லா இருக்காதுன்றதுக்காக தான் இங்கிலீஷில் போய் பேட்டி கொடுத்துருக்காரு இது எல்லாரும் கூட்டு பொறுப்புன்றார் கூட்டு பொறுப்புனா யார் கவுண்டமணி ரசிகர்கள் செந்தில் ரசிகர் எஸ் எஸ் சந்திரன் போண்டாமணி வடிவேலு இந்த எல்லா ரசிகர்களையும் தான் அவர் ஒரு பொதுவாக தான் சொல்ல நீங்கள் விஜய் நினச்சி எதாவது போட்டு விட்டுறாங்க அவர் விஜய் எப்பவுமே எதுக்க மாட்டார் பேரே சொல்லலை அவர் ஆனால் இந்த கூட்டத்தை சொல்லக்கூட அவருக்கு இதாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருனா ரசிகரில் வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறாரு இந்த ரசிகர்கள்ன்றவன் பண்ணுற சார் பார்த்தீங்களா அதை டீசெண்டாக இங்கிலீஷில் சொல்கிறார் அவன் வேன்னு சொல்லலை இந்த தீய வச்சது இதெல்லாம் சொல்லி பட்டாசு வெடிக்கிறாங்க தேட்டரை கொளுத்தி விட்டுறாங்க படம் பார்க்க வந்தானா தேட்டரை கொளுத்தி விட்றானா இது எஸ் எஸ் சந்திரன் படம் ரிலீஸ் ஆகும்போது பூராமே நடக்குது முதல் காட்சியில் அப்படின்றத ஒரு கோடிட்டு காட்டார் பேர் சொல்லாங்க அடுத்து என்ன சொல்கிற அப்படின்னா எல்லாரும் உரிமை உரிமைன்னு கேட்குறீங்களே உங்கள் கடமையை செஞ்சுக்கலாம் உரிமை உரிமையன்ட்டு உரிமை எனக்கு வேணும் எனக்கு உரிமை இருக்குது எனக்கு உரிமை இல்லையா இப்படின்னு கேட்குறீங்கல்ல ம உங்கள் கடமை என்னான்னு செஞ்சிக்கலாம் புரியுதா அப்படின்னு இடத்த போய் சண்டை போகிறீங்க எனக்கு என் உரிமையாக இருக்கு எனக்கு சொல்லு பதில் சொல்லு அப்படின்ற அப்படின்றது இது இது வந்து எப்படின்னா அரசியலில் ஒரு வேலிடான பாயிண்ட் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிற அதே வந்து கவுண்டர்மணி படத்தை கவுண்டர்மணி அட்டாக் பண்ணி தான் சொல்கிறார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி இது பண்ணுறீங்க ஒரு ஆட்சி இருக்குது அந்த ஆட்சிக்கு மக்கள் எதிர்கட்சியை தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க அப்படி தான் நம்ம பார்க்குறோம் ஆனால் வந்து அங்கே எப்படி சுத்தமான ஒரு தலைமை வந்தான் அப்படின்னா தலைவனும் இருந்தான் தான் ஏன்னா லிகாணி வந்து இந்த மோடி இந்த இவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்வச் பாரத் மண்ணாங்கட்டி பாரத்னு ஒரு நாளைக்கு ஃபோட்டோக்காக கூட்டுறது கிடையாது காலையில் எழுந்திரிச்ச உடனே விளக்க மாத்தோடு தான் வெளியே வருவார் யார் வெளிய்காஞ்சி ஆ பெரிய இந்த சாக்கடை அழுறதோட தான் வெளியே காலையிலே வருவார் அந்த தெருவுக்காரன் என்ன பண்ணுவோம் மக்கள் இப்போ ஆனால் நம்ம தலைவனே காலையில் வந்துட்டார்னு க்ளீன் பண்ணுவார் க்ளீன் பண்ணும்போது எல்லோரும் ஊரே வந்து க்ளீன் பண்ணணும் உண்மையாக வேலை செய்யும் நம்ம ஊரை வளர்க்க போகிறோம் அவர் இறங்கினார் சரியா அதற்கு அடுத்து என்ன பண்ணார்னா அது எந்த அளவுக்கு ஆதார ஆவணங்கள்லாம் கிடையாது இங்கே வழி செய்தியாக என்ன பண்ணுன்னா அங்கே வந்து ரவுடிசம் வறுமை எல்லாமே இருக்குது எப்போ இந்த ரவுடிசம் இந்த டான்லாம் இருக்கா எல்லா ஊர்லேயும் இந்த சவுத் ஈஸ்ட் ஏசியா ஃபுல்லாக டான் இருந்தால் எப்படின்னா பிரிட்டிஷ் பீரியட் பாம்பே போர்ட்டு ஏன்னால் அதே மாதிரி கராச்சி போர்ட்டு எல்லா இடத்துலையும் தாதாக்கள் இருப்பான் மலேசியாவில் எல்லாமே இருப்பான் இருக்கும்போது என்ன பண்ணால் இவங்கள பூரா அவர் கூட்டம் போட்டு கடல் ஓரத்தில் தனியாக வர சொல்லி ஒரு கூட்டம் மாதிரி போட்டு மொத்தமாக எல்லாத்தையும் கொண்டு விட்டாருன்னு சொல்லுவாங்க ஆமாம் இது நானும் கேள்விப்பட்டிருக்கேனே குண்டை போட்டு அழிச்சு விட்டாங்க அதோட தெரித்து ஓடினா உயிரோடு இருக்கவங்கலாம் இண்டோனேஷியாவுக்குள்ளே ஓடிப்பிட்டா அப்புறம் எவனும் வரல அதுக்கப்புறம் தான் ஆட்டையை ஆரம்பித்தார் அப்படின்னு சரியா இப்படி ஒரு தலைவன் உருவானதுனால அந்த மக்களும் இறங்கினாங்க மக்களும் இது பண்ணாங்க அந்த நாடு ஒரு பெரிய இதாச்சு ஏன்னு கேட்டால் இன்றைக்கி அதுதான் அஜித்துக்கு வரேன் அதாவது அந்த இன்டர்வியூவில் ஒரே ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது என்னன்னா அரசி தமிழக அரசியலில் கால் ஊன்ற வேண்டியது தமிழக அரசியலுக்கு வர வேண்டியது விஜய் இல்லை அஜித் தான் அப்படின்றது தான் அந்த இன்டர்வியூடைய அந்த இன்டர்வியூ பார்க்குறவங்களுக்கெல்லாம் தோணக்கூடியது அறிவுசார் பார்வையாளர்களுக்கும் ஆழமாக விஷயம் தெரிந்தவர்களுக்கும் அந்த அஜித்தோடைய அந்த பேட்டி அவரோட அந்த மேனரிசம் அவர் சொல்ல வந்த விஷயம் எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஞானியாக தான் அவர் பார்க்குற மாதிரி இருந்துச்சு பெரிய ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அஜித்தோடைய பேட்டியை நம்ம கேட்குற மாதிரி இருக்குது ரொம்ப இடைவேளை அஜித் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு எப்படி இந்த தாவேக்கார் ரசிகர்கள் உணர்ச்சி வசப்பட்டாங்களோ அந்த ரேஞ்சில் உணர்ச்சி வசப்பட்ட அஜித்தையும் நம்ம பார்த்துருக்கோம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஏன்னா பெப்சி பிரச்சனையில் பெப்சி பிரச்சனையில் தொழிலாளர்கள் சிலர் சூசைட் பண்ணியாக ஏதோ போது பாடையை தூக்கிட்டு போனாப்பிள்ளை அஜித் உணர்ச்சி வசப்பட்ட அழுதுகிட்டே அந்தளவுக்குலாம் உணர்ச்சி வசப்பட்ட அஜித்துக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்தது பெப்சி போராட்டத்துக்கு அப்புறம் தான் பெப்சியிலேருந்து இது பிரிஞ்சு அது பிரிஞ்சின்னு ஒரு பெரிய போராட்டம் நீண்ட ஒரு போராட்டம் திரைத்துறை தமிழ் திரைத்துறை வரலாற்றில் நடந்த மிகப்பெரிய போராட்டம் பெப்சி போராட்டம் அப்போ இயல்பாகவே வந்து அம் அஜித் சார் வந்து அந்த எமோஷ்னலாக இருக்காரு எமோஷ்னலான அதாவது மனிதன் ஒவ்வொரு வயதில் ஒவ்வொரு இப்போ அனுபவத்தில் பயங்கர மெச்சூரிட்டியாகிருவாங்க அந்த மெச்சூரிட்டியாக வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு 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 மாற்றத்துக்கு அவர் வந்துட்டார் அவர் வந்து ஒரு பெரிய ஞானியாக இருக்கார் அதை நீங்கள் அந்த பேட்டியை ஒரு மணி நேரம் பேட்டியை திருப்பி திருப்பி கேட்டிங்கனாலே அவர் சொல்ல வந்த வார்த்தைகள் பேசிய விஷயங்கள் என்ன அதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக திங்க் பண்ணக்கூடிய மெச்சூரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனால் மட்டும்தான் பேச முடியும் அப்படின்ற மாதிரியான பேட்டி தான் அது அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் அஜித் ஏன் முதல்ல கூட நான் ஒரு சேனல் வந்து கேட்டாங்கன்னா சும்மா கட்டாய கொடுத்து விட்டேன் மனிதனாக கூட அப்படி தான் இங்கிலீஷில் பேட்டி கொடுத்துருந்தாரு கடைஜியில் யூடியூப் யூடியூப் ரேஜி இறங்கிட்டார் இப்போ அப்படின்னு அதனால் ஒரு நாளைக்கு அஜித் வருவார் அப்படின்னு வரலாம் அது வேறு விஷயம் ஆனால் ஏன் வந்து இந்த ஹாலிவுட்ன்ற சேனலுக்கு ஒரு ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் தான் ஸ்போர்ட்ஸ் ஒரு ஜென்ரல் ஜேர்னலிஸ்ட் தான் ஸ்போர்ட்ஸ் ஜேர்னலிஸ்ட்டு கிடையாது இருந்தாலும் ஸ்போர்ட்ஸுக்குன்னு சொல்லி பேட்டி எடுக்க போயிருக்கேன் துபாயில் அப்போ என்னென்னா அந்த இன்டர்வியூ வந்து ஒன் ஒன் ஹவர் போயிருக்கு அதில் வந்து கார் ரேசிங்கை பற்றியும் பேசியிருக்காரு ஃபேமிலியை பற்றி பேசியிருக்காரு தமிழ்நாடு அரசியல் சூழ்நிலையை பற்றி பேசியிருக்காரு எல்லாத்தையும் பேசுகார் அதில் ஃபேமிலி கேம்லாம் விட்டுடலாம் ஏன்னா அது ஒரு ஒரு மணி நேரம் இன்டர்வியூ ஒரு அருமையான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார் என்ன சொல்லியிருக்காருன்னா இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் சிங்கப்பூர் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல தலைவன் கிடச்சான் லீகான்யூன்னு ஒரு லீகான் நியூ அந்த லீகான்யூ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வரலாற்றில் எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து அது வந்து ஸ்ரீ விஜயா கிங்டம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீ விஜயா கிங்டம்தோடைய ஒரு பாட்டு தான் இந்தோனேஷியா தாய்லாண்டை தவிர அந்த இந்தோனேஷியாவில் உள்ள லட்சக்கணக்கான தீவுகள் இருக்குது இப்போ இப்போயே இருக்குது இந்தோனேஷியாவில் லட்சக்கணக்கான தீவுகள் இருக்குது ஒன்று ரெண்டு தீவுலாம் கிடையாது அந்த தீவு கூட்டம் சின்ன சின்ன முண்டு முடிசு எல்லாம் சேர்த்து இருக்குது அதில் ஒரு பகுதி தான் மலேசியா சிங்கப்பூர் இன்னும் பல தீவுகள் ஆள் இல்லாத தீவுகள் இருக்குது ஆதிவாசிகள் வாழக்கூடிய தீவு இந்தோனேஷியாவில் இருக்கு அதில் வந்து மலேசியா சிங்கப்பூர் அது வந்து குறுகி அது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சாம்ராஜ்யமாக இருக்குது சோழ சாம்ராஜ்யம் மாதிரி ஸ்ரீ விஜயா அதே பீரியடில் ஆயிரத்தில் வந்தது தான் அது இன்னொரு பக்கம் பார்த்தா கெமர் கிங்டம் இந்த மூணு தான் மிகப்பெரிய சக்திகள் அமெரிக்கா மாதிரி இன்றைக்கி அமெரிக்கா ரஷ்யாலாம் இருக்காங்கல்ல சைனான்னு மூணு பேர் இருக்காங்க அந்த தான் இந்த ரீசனில் இவங்க மூணு பேர் சிங்கப்பூர் மலேசியாவும் சிங்கப்பூர்லாம் இப்போ கிடையாது மலேசியா மலேசியாஸு கிடையாது சிங்கப்பூர் மலேசியா எல்லாம் சேர்த்தா ஸ்ரீ விஜயா கிங்டம் அதெல்லாமே இந்தியா கிங்டமோ ஆமாம் அதுதான் எப்படின்னா இந்து மன்னர்கள் இந்து மன்னர்லாம் நம்ம ஊருக்காரன் கிடையாது அந்த ஊருக்காரன் ஆனால் இந்து மன்னர்கள் ஆட்சி செய்த இடம் அதுக்கப்புறம் அப்படி இப்படி பிரியுதா அப்புறம் பரமேஸ்வரான்னு ஒரு மன்னர் அது தமிழ் மன்னர் இந்து மன்னர் அவன் தான் அதுக்கப்புறம் அவர் மதம் மாறுறாரு அது மலேசியான்ற ஒரு துண்டு பகுதி அது அப்போ பேர் அதுக்கு மலேசியாவும் கிடையாது அது ஒரு தனி பாட்டாகுது சிங்கப்பூர் இருக்கு சிங்கப்பூரில் வந்து தமிழர்கள் வியாபாரம் பண்ணுறாங்க அதனால் பா அந்த இந்தோனேஷியா தீவுலேயே வந்து பரபரப்பாக இருக்கக்கூடியது இந்த ரெண்டு தீவு தான் சிங்கப்பூர் மலேசியா இப்போ இருக்க சிங்கப்பூர் இப்போ இருக்க மலேசியா இந்த மாதிரி அவங்களுடைய தலைநகர்ன்னா பலபாங்னு இடம் இருக்குது இன்னொன்று ரெண்டு மூணு அப்புறம் வந்து இது இருக்குது பாலி இருக்குது இதெல்லாம் அப்போ பவர்ஃபுல்லான ஊருக்கு இப்போ இல்லை ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இப்போ பிரிஞ்சு பிரிஞ்சு கொஞ்சம் சின்ன ரெண்டு இதாகுது ரெண்டு இதாக வந்தோடனே அது மலையா சிங்கப்பூர் ஒன்றா இருக்குது அதுலேருந்து சிங்கப்பூர் தனியாக பிரியுது பிரிட்டிஷ் பிரி பிரித்து கொடுக்குறாங்க பிரித்து கொடுக்கும்போது ராஃபல்ஸ்ன்னு ஒருத்தவராக சிங்கப்பூருக்கு வந்த உடனே அவர் தான் எல்லாம் ரெடி பண்ணுறாரு அதுக்கப்புறம் சுதந்திரம் வரும்போது அப்போ தான் லீகான் நியூ வராரு உள்ள அப்போ லீகான் நியூ வராரு இது எதுக்கு இவ்வளோ தூரம் நான் சுற்றி வர்றேன் அப்படின்னா ஒரு நாடு இன்றைக்கி இவ்வளோ பெரிய நாடாக இருக்குது அந்த அளவுக்கு உள்ளே தான் தமிழ்நாடு ஏன் கே நம்ம வந்து எப்போவுமே இப்போ நான் இதை போட்டது பீகாரில் இப்போ மாவரு டேத்து நின்றுட்டுருக்கானலாம் போட்டோம் அது ஏன்னா அவங்க வந்து நம்மகிட்ட பேசக்கூடாத அளவுக்கு அவனுக்கு தகுதியோ எதுவுமே அவனுக்கு கிடையாது அங்கேருந்து வந்தால் அவனுக்கு எவனுக்குமே கிடையாது அது வேறேன்னா கூட நம்ம தமிழ்நாடு பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிறது வந்து இந்த மாதிரி ஏன் இது இல்லை கேவலமாக இருக்குது நம்ம கம்பேரிசன் நம்மளோட மேலே இருக்க உடனே தான் பார்க்கணும் ஸ்ரீலங்காவை பார்க்கலாம்